Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். தெரியாமல் பல பேர் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சிடறாங்க. என்ன விஷயம்னா, நம்ம தூங்கும்போது தினமும் இரவு நம்ம உறங்கும் பொழுது நம்முடைய அருகில் இருக்கக்கூடாத ஒரு மிக முக்கியமான பொருள், இருக்கக்கூடாத மிக முக்கியமான ஒரு பொருள், இரவு நம்ம தூங்கும் பொழுது நம்ம அருகில் இருக்கக்கூடாத மிக முக்கியமான ஒரு பொருளை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஸோ ப்ளீஸ் இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாருமே மனசில் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் சொல்லுங்கள். இது ஒரு சிம்பிள் திங் தான். நம்ம வந்து யாருக்கும் பணம் பொருள் கொடுத்து உதவ தேவையே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லுங்கள். ஷேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க செய்கிற இந்த தவறை அவங்க திருத்திப்பாங்க. காரணம் என்னென்னா, இந்த ஒரு பொருள் நம்ம பக்கத்திலேயே இருந்து அதுலேயே தான் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், அதை பார்த்து தான் நம்ம இரவும் தூங்குறோம் அப்படின்னும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமுமே இருக்காதுங்க. இந்த தரித்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது நிலச்சி நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு இது ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ நைட்டு நம்ம தூங்கும் பொழுது நம்ம அருகில் மிக மிக முக்கியமாக இந்த ஒரு பொருள் இருக்கக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிம்பத்தை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடி. ஸோ நீங்கள் தூங்கக்கூடிய உறங்கக்கூடிய அந்த அறைக்குள்ள கண்ணாடி இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்ணாடி எந்த வகையிலனாலும் நிறைய பேர் வந்து அலமாரியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வச்சுருப்பாங்க. இல்லை ரூமில் இருக்கக்கூடிய ரெஸ்ட் ரூமுக்கான கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியை ரூமுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து மாட்டி வச்சுருப்பாங்க. அங்கே உள்ளே இருக்கும்பொழுது வெட்டாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே மாட்டி வச்சுருப்பாங்க. இந்த தவறை இனிமேல் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் தயவு செய்து செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையுமே அந்த கண்ணாடி உள்ளே கிரகிச்சுக்கிட்டு திருப்பி காலையில் எழுந்து நீங்கள் அந்த கண்ணாடியை பார்க்கும்போது எல்லாத்தையும் திருப்பி அது உங்ககிட்டயே கொடுத்துரும். ஸோ அதனால் இந்த தப்பை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. ஸோ நீங்கள் தூங்கக்கூடிய அறைக்குள்ளே கண்ணாடி இருக்கா அப்படின்றத நல்லா சர்ச் பண்ணி பார்த்துருங்க. சின்ன கண்ணாடி கூட அருகில் இருக்கவே கூடாது. ஸோ இந்த ஒரு பொருள் மட்டும் இல்லை, இது கூடவே இன்னும் ஒரு ரெண்டு பொருள்களையும் நான் வந்து சொல்கிறேன். நம்ம தூங்கக்கூடிய உறங்கக்கூடிய அறைக்குள்ளே நம்ம அணியக்கூடிய காலணிகள், ஒரு சிலர் வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, இல்லை வீட்டுக்குள்ளே டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க, இல்லை வெறும் காலில் எனக்கு வந்து நடக்கிறது கஷ்டம் சிரமம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டுக்குள்ளேயே ஸ்லிப்பர்ஸ் பயன்படுத்துவாங்க. காலணிகளை வீட்டுக்குள்ளே பயன்படுத்தக்கூடியவங்க உங்களுடைய படுக்கை அறைக்குள்ளே செல்லும் பொழுது அந்த காலணிகளோடு தயவு செய்து செல்லாதீங்க. குறிப்பாக நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னும் பொழுது உங்கள் பக்கத்துலேயே அந்த காலணியை வந்து கழட்டி விட்டுட்டு நீங்கள் படுக்கிறதுன்றது மிக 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 தவறான ஒரு செயல். நீங்கள் அந்த உங்கள் ரூமுக்கு வெளியிலேயே காலணியை விட்டுட்டு வந்து தான் நீங்கள் வந்து படுக்கணும். நிறைய பேர் எதுக்காக அதை பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே அப்படியே தூக்கத்திலேயே வந்து ஸ்லிப்பர்ஸ் தேட வேண்டாமே, பக்கத்திலே இருந்ததுன்னா எழுந்து அப்படியே போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள், காலணிகளை நம்ம வீட்டில் பொதுவாக எங்கே விடுறோம்? வீட்டுக்கு வெளியிலேயே. காரணம், நம்ம கிட்ட வரக்கூடிய அந்த நெகட்டிவ் விஷயங்கள், குப்பைகள், அழுக்குகள் இது எல்லாத்தையுமே வீட்டுக்கு வெளியிலேயே விட்டுட்டு வந்துடணும். அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்மளை துரத்திட்டு வரக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷனையும் வீட்டுக்கு வெளியில தான் வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் காலணிகளை வீட்டுக்கு வெளியில நம்ம கழட்டி விடுறோம். ஆனால் வீட்டுக்குள்ளே பயன்படுத்தக்கூடிய காலணியை எங்கே வேணா வச்சுக்கலான்ற ஒரு ரூல் நம்ம வைக்கிறோம். அது தவறான ஒரு விஷயம். அதுக்குன்னு நீங்கள் படுக்கக்கூடிய அறைக்கு வெளியில ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. எப்போவுமே படுக்கை அறைக்குள்ளே செல்லும் பொழுது கண்டிப்பாக உறங்க போறீங்க அப்படின்னா அந்த காலணிகளை வெளியிலேயே கழட்டி விட்டுட்டு நீங்கள் உள்ளே போய் படுக்கலாம். காலையில் எழுந்து வெளியில் போயிட்டு நீங்கள் அந்த காலணிகளை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. தூங்கி எழுந்த உடனேயே நம்ம எந்த பொருள் மேலே கண்ணை விழிக்கிறோமோ அந்த விஷயந்தான் நம்ம கூட நிலச்சிருக்கோம். அப்படி பார்க்கும்போது நம்ம எழுந்த உடனே ஸ்லிப்பர்ஸில் கண் விழிச்சோம்னா அந்த நாள் நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த விஷயத்தையும் கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மூணாவது ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் உறங்கக்கூடிய அறைக்குள்ளே மிக முக்கியமாக பெருக்குகின்ற குப்பைகளை வந்து பெருக்கக்கூட்ட குப்பைகளை வாரக்கூடிய அந்த துடைப்பம் இருக்கவே கூடாது. நம்ம எல்லாருமே வந்து சின்ன வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு துடைப்பம் தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதை வந்து குப்பை இருக்கக்கூடிய இடத்து பக்கத்திலே வச்சுருவோம். கொஞ்சம் பெரிய வீடுகளில் இருக்கக்கூடியவங்க இந்த ரூமுக்கு நம்ம தனியாக வந்து ஒரு துடைப்பம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துடைப்பத்தை பெருக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளேயே வந்து வச்சுருவாங்க. அந்த தவறை செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் உறங்கக்கூடிய அறைக்குள்ளே தர்தரம் நிறைந்த பொருட்களை மேக்சிமம் வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் துடைப்பம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பெருக்கி க்ளீன் பண்ணிட்டீங்க, நைட் கொஞ்சம் குப்பையை அடித்து கீழே எதையாவது கொட்டிட்டோம் அப்படின்னும் போது தொடப்பம் எடுத்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டு பெருக்கிட்டு இங்கே வைமா காலையில் பார்த்துக்கலான்னுவீங்க. அந்த தவறை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. தயவு செய்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம அது எங்கே எடுத்தீங்களோ அதே இடத்துலயே அதுக்குன்னு தனியாக ஒதுக்குப்புறமா ஒரு இடம் வச்சுருப்போம், அந்த இடத்துல வச்சுருங்க. ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தரித்திரம் நம்மளையே தொடர்த்திட்டு வராமல் நம்மக்கிட்ட இருந்து விரட்டி அடிக்கிறதுக்கான ஒரு வழியாக இது அமையுதுங்க. மூணு விஷயம் எல்லாருக்கும் சொல்லிட்டேன். அண்ட் then இன்னொரு விஷயம், இந்த காலகட்டத்தில் எல்லாருமே வந்து சேர்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம், உறங்கும் பொழுது உங்கள் பக்கத்தில் வச்சுக்கக்கூடாத ஒரு மிக முக்கியமான பொருள். ஆரம்பத்திலே எல்லாருமே சொல்லியிருப்பீங்க செல்ஃபோன் தானே அப்படின்னு. கண்டிப்பாக அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா செல்ஃபோன்ஸ் இருக்கும் பொழுது லாஸ்ட்டாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு படுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் மைண்ட் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். நம்ம நல்ல விஷயம் பார்ப்போமா கெட்ட விஷயம் பார்ப்போமான்றது நமக்கு தெரியாது. அதனால் படுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னையே செல்ஃபோன்ஸை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எதை செய்கிறோமோ அதை தான் நம்ம குழந்தைகளும் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அதனால செல்ஃபோனையும் நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த அலைகள்லாம் உங்களை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அப்படியே தள்ளி வச்சிருங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளேயும் உங்கள் வீட்டுக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தரித்திரம் அப்படின்றது விலகி கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் தாட், காலையில் எந்திரிக்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, செம்மையாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு உங்கள் அன்பின் மூலமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.